இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்காங்க இந்த நாட்டில். இதான்
தையிட்டி மண், தையிட்டி மண். வேண்டாம் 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 வேண்டாம்.
இங்கால பாருங்க, போலீஸ் எல்லாம் வந்து பாருங்க.
இந்த 3 எம்பி எங்க? இந்த சுயேட்சை எம்பி ஒன்று இருக்கு, எங்க 4 பேரும்? நீங்க மாற்றுக்காணி கொடுக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம்
இந்த விஷயம் தெரியும். ஊடகவியலாளரும் மக்களும் அந்த விகாரைக்குள்ளே சென்று பார்ப்பதற்கு அனுமதி கேட்டபொழுது இங்கே கடமையில் இருந்த போலீசார்.
வேண்டாம் வேண்டும் வேண்டாம்.
இது சரியா? போலீஸ் யார்? போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், சட்டவிரோதத்துக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்காங்க இந்த நாட்டில். இதானே நடக்குது. இதை யார் தட்டி கேட்கிறது? இதை தட்டி கேட்கிற ஆட்களை நோக்கி எவ்வளவு பேர் கேள்வி கேட்கிறாங்க. யாரை நோக்கி கேள்வி கேட்கணும்? அதிகாரத்தையும் இந்த அரசாங்கத்தையும் நீதிக்கு முரணா செயற்பட்டவர்களை நோக்கி தான் கேள்வி இருக்கணும். எப்பவுமே கேள்விகள் யாரை நோக்கி கேட்கப்படுது? போராடுற மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும். சோ தயவு செய்து இந்த ஊடக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஆதரவாளர்கள் இந்த விடயங்களை எடுத்து செல்லுங்க. குறிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வெரலிகள், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெரலி கூட்டங்கள்ட்ட காணேக்கில் இந்த விஷயங்களை எடுத்து உண்மையா நீங்க சொல்லணும். ஏனென்றா இது ஒரு இனி இல்லைன்ற மோசமான ஒரு ஆக்கிரமிப்பும் அராஜகம். இந்த அராஜக போக்குக்கு ஒரு பொழுது நாங்கள் இசைந்து போகக்கூடாது என்ற விஷயத்தை நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தயவு செய்து எடுத்துக்கிறோம். நன்றி.
மண் தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை. வேண்டாம் வேண்டாம், மாற்றி காணி வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டும் வேண்டும் பூர்வீக நிலைமை வேண்டும் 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 வேண்டாம் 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 வேண்டாம்.
பாருங்க எவ்வளோ வந்துருக்கேன்னு பாருங்க.
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு
பாருங்க இந்த வெயிலுக்கே மிதிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ உயர் பாருங்க. இதை விதமாக தங்கின உங்களோட பாக்க.
நீதி விரோதி பந்தலைய,
பாருங்க எவ்வளோ பேர் பாருங்க. ஆமா,
நீதி விரோதி பந்தலைய, ஜாதிவாதி பல, ஜாதிவாதி
இங்கே பாருங்க போலீஸெல்லாம் வந்து பாருங்க.
பல, பக்ஷபாதி பல, ஜாதிவாதி பல, பக்ஷபாதி பல, ஜாதிவாதி பல, இடம இடம, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய,
எங்களுடைய வடக்கு மக்களுக்கு மிகவும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
இடம, ஜாதிவாதி பல, ஜாதிவாதி பல, ஜாதிவாதி பல, ஜாதிவாதி பல,
சில அல்லது முகவாதிகள் கூவிக்கொள்கின்றார்கள். அந்த கூச்சலோடு வந்து ஒரு செய்தார்கள். மிகவும் ஒரு காலத்தருவாக வந்து நாங்கள் இந்த விதத்தில் நினைக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களோட இணைந்திருந்தாலும் நாங்கள் உங்களுடன் இதை பார்த்து
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, மது நிலம், மது நிலம், மது நிலம்.
தெற்குக்கு ஒரு நீதியும் வடக்குக்கு ஒரு நீதியுமாக நடக்கிற இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தொடர்ச்சியும் நீட்சியுமாக அனுரகுமார திசாநாயக்கவனுடைய இந்த அரசாங்கம் தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த அனைத்து அடக்குமுறைகளுக்கும் கடந்த காலங்களிலே துணை போயிருந்த ஒரு அமைப்பு, வடகிழக்கை பிரித்த அமைப்பு, சுனாமி கட்டமைப்பில் இந்த மக்களுக்கு நிதி போய் சேரக்கூடாது என்று அதை நிறுத்திய அமைப்பு, காணி அதிகாரங்கள் இந்த மக்களுக்கு போகக்கூடாது என்று நின்று இன்றைக்கு இந்த காணி பறிபோறதுக்கு துணையாக இருந்த இந்த JVP தலைமையிலான அனுரகுமார பதவியேற்றிருக்கிறார் என்று சொன்னால் இங்கே தேனாரும் பாலாறும் ஓடாது. சட்டங்களை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிற மிக மோசமான ஒரு அரசியலை செய்கிற அரசியலாக கையில் எடுத்திருக்கிறார். தமிழ் இனத்தினுடைய இனப்படுகொலையாக ஒரு கட்டமைப்பு சார் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிற இந்த மதகுரு இருக்கிறார் அங்கே. அவர் இந்த பௌத்த விகாரை என்ற ஒரு கட்டடத்தை அமைத்து இந்த சமாதானத்துக்கு குலவை ஏற்படுத்துகிற வகையில, நல்லிணக்கத்துக்கு குலவை ஏற்படுத்துகிற வகையில இன நல்லிணக்கத்தையும் சமாதானத்தையும் பாதிக்கிற இந்த நடவடிக்கையை இந்த ராணுவமும் சவேந்திர சில்வா ராணுவ தளபதியாக இருந்து இந்த விகாரையை அடாத்தாக செய்திருக்கிறார். இந்த விகாரைக்கு 2 பேராசிரியர்கள் இந்த படத்தை வரைந்து கொடுத்திருக்கிறார்களா? மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பேராசிரியர்களிடம் நாங்கள் கேட்கிறோம், உங்களுக்கு ஒரு தொழில் நியாய தர்மம் ஒன்று இருக்குது, இந்த உறுதி கேட்டீங்களா, அது இந்த பிளானை கேட்டீங்களா? இதுல ஒரு மிக நன்னீர் கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணறுல இருந்தால் உங்களுக்கு தெரியும், காலையில பாத்தீங்கன்னா ஒரு பவுசர் வந்து தண்ணி எடுத்து கொண்டு போகுது. இந்த மக்களுக்கே தண்ணீர் விநியோகிச்சு கொண்டிருந்த இந்த கிணத்தை அந்த மக்கள் இந்த காணியை அபகரிச்சு வச்சு ஒரு தொடர் இனப்படுகொலையை செய்கிற இந்த கட்டமைப்புக்கு ஸ்ரீலங்கா போலீசார் துணை போகிறார்கள் என்பதை நாங்கள் இவ்வளவு காலமும் சொல்லி வந்தோம். இன்றைக்கு ஊடகத்தின் மீது இவர்கள் இழைத்திருக்கிற இந்த அநீதி என்பது நாங்கள் சகலரும் ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணிலே இருந்து முதலாவதாக நாங்கள் இங்கே போராட வேண்டியது இந்த ஊடகத்துக்கு. இந்த ஊடகம் இந்த போராட்டத்தை இன்றைக்கு சர்வதேச அளவில் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றா உங்களாலே மட்டும்தான் அதை ஆகியிருக்கு. இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கிற போராட்டம் நிச்சயமாக இந்த ஊடகத்துக்கு பலன் சேர்க்கும். உங்களுக்கான இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் இந்த மக்கள் உங்களோடு சேர்ந்து போராடுவார்கள். தொடர்ந்து இந்த தையிட்டி போராட்டத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இங்கே இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும், நீங்கள் இதில் போறதுக்கான அனுமதி கேட்ட பொழுது இந்த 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 ஸ்ரீலங்காவினுடைய இந்த கட்டமைப்புகளில் இருக்கிற இந்த உரிய துணையினர், இந்த காவல்துறை வந்து தெற்குக்கு ஒரு வகையிலும் அந்த சட்டத்தை, வடக்கிலே ஒரு வகையிலும் நீங்கள் தமிழன் என்று இருக்கிற ஒரு காரணம் மட்டும் காணும் உங்களுக்கு அனைத்துக்கும் தடை செய்ய, நீங்கள் எல்லாருமே பயங்கரவாதிகள் என்று சொல்லி, புலிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்லி, தமிழர்கள் எல்லாரும் பயங்கரவாதிகள் என்று கொன்றளித்த அதனுடைய தொடர்ச்சியின் நீட்சியமாகத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் ஒவ்வொருவரும் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த பிரச்சனையை நாங்கள் வெளியில கொண்டு போவோம். ஊடகத்தினுடைய இந்த ஒடுக்குமுறையை நாங்கள் இந்த ஜனநாயக வழியிலே போராடி பெற்றுக் கொடுக்கிறதுக்கான அனைத்து வழிகளிலேயும் நாங்களும் இதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று சொல்லி தொடர்ந்து நீங்கள் இந்த போராட்டத்துக்கு கை கொடுங்கள். மாலையிலே நாங்கள் 6 மணி வரையிலே இந்த போராட்டத்தை கொண்டு செல்ல இருக்கிறோம். தயவு செய்து இந்த அடக்குமுறைக்கு எதிராக வடகிழக்கு தாய் தமிழ் உறவுகளை நீங்கள் திரண்டெழுந்து வந்து இந்த அடக்குமுறையை நாங்கள் தகர்த்தறிய வேணும். நிச்சயமாக இந்த போராட்டம் ஒரு செய்தியை சொல்லும். இங்கே இருக்கின்ற ஆட்சி மாற்றம் என்பது வெறுமனே அந்த கதிரைகளிலே மாறி உட்கார்ந்து இருக்கிறவர்களை ஒழிய சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தொடர்ச்சியாகவும் இனப்படுகொலை அரச கட்டமைப்புகளுடைய அரச தலைவர்களாகவும் அதற்கு கட்டளை பிறப்பித்த தலைவர்களாகவும் இந்த அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கிற அந்த ஓஐசி சொன்னார், தங்களுக்கு மேலே சொல்ல இருக்குது, கோயிலுக்குள்ள நீங்க போயிலாது, போனால் கலகம் விளைவிப்போம். நாங்களே போயிலான்னு கேட்டால் நீங்கள் ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மண்ணு குறித்தான் எங்களுடைய காணிகளிலே நான் தெல்லிப்பளையை சேர்ந்தவன், இந்த காணிகளில் நாங்கள் இருக்கலான்னு சொல்லி அந்த காணியில போய் சேர்வதற்கு அனுமதியை பெற்றுத்தர வேண்டிய இந்த காவல்துறை, சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிற விகாரைக்கு காவல் காத்துக் கொண்டிருக்கிற இந்த காவல்துறை ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறையா அல்லது தமிழர்களுக்குமான இங்கே ஒரு போலீஸ் நிலையத்தை வச்சுக்கொண்டு இருக்க முடியுமா? இவர்கள்லாம் இந்த போலீஸ் நிலையங்களை நடத்துகிறார்கள். அங்க பாருங்க, அங்க இருக்கிற தமிழ் போலீசாருக்கு இருக்கிற கொடுமை அது வேறு, அதை நாங்கள் வேறு வகையில சொல்லணும். இவ்வாறு அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் உள்ளப்பட்ட இந்த கட்டமைப்புகளை நாங்கள் நிர்மூலனம் செய்ய வேண்டும். இந்த கட்டமைப்புகள் வந்து தமிழ் தேசிய இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கு என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் இதனை வெளியில கொண்டு வருவோம். உங்களுடைய ஒத்துழைப்பு மட்டுமே தான் இதை பலப்படுத்தும். தயவு செய்து நாங்கள் உங்களோட தோளோடு தோள் நிற்கிறோம். இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு போகிறோம். நீங்கள் எங்களோடு கைகோர்த்து நில்லுங்கள். உங்களாலே மட்டும்தான் எங்களுடைய போராட்டத்தையும் வெளியில கொண்டு போயிடும். இன்றைக்கு நீங்கள் நேரடியாக அனுபவிச்சிருக்கிறீர்கள். ஆகவே நாங்கள் இந்த போராட்டத்தை 6 மணி வரையிலே கொண்டு செல்ல இருக்கிறோம். தயவு செய்து வடகிழக்கில் உள்ள எங்களுடைய தாய் உறவுகள் பேரெழுச்சியாக திரண்டெழுந்து வாருங்கள். இந்த போராட்டத்தை பலப்படுத்துங்கள் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.
அக்கா கதைக்க மாட்டேன்.
வணக்கம்.
அக்கா, இப்போ தற்போது இப்போ எங்களுடைய ஊடகவியலாளரையும் கேட்டுனாங்க. நாங்கள் அதுக்குள்ளே போய் உள்ளுக்கு இருக்கோம், நாங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கும் கேட்டுனாங்க அந்த காவல்துறையை. அதே நேரம் மக்களும் போகிறதுக்கு கேட்டுனாங்க. அப்போது காவல்துறை வந்து எங்களை தடை செய்யிருக்கு, ஊடகவியலாளரே உள்ளே போகக்கூடாதுன்னு மாதிரி சொல்லுவேன். ஆனால் நேற்றைய நாளில் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரியும், அந்த கருத்து உங்களுக்கு தெரியும், சொல்லுங்க அக்கா.
என்னென்னா இன்றைக்கு நானும் இந்த சம்பவ இடத்துல நிக்கிறதால எனக்கும் இந்த விஷயம் தெரியும். ஊடகவியலாளரும் மக்களும் அந்த விகாரைக்குள்ளே சென்று பார்ப்பதற்கு அனுமதி கேட்டபொழுது இங்கே கடமையில் இருந்த போலீசார் வந்து அனுமதி மறுத்தனர். அதுக்கு அவர்கள் சொல்லும் காரணம், இன்று பூஜை வழிபாடுகள் இருப்பதால் அந்த ஆலய நிர்வாகத்தினர் தடை செய்திருக்கிறார்கள், யாரும் உள்ளே போக முடியாது என்று. ஆனால் கடந்த 2 நாட்களுக்கு முதல் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்தபோது இந்த விகாராதிபதி கூறியிருந்த விடயம், மக்களுக்கு உள்ளே வருவதற்கு அனுமதி உண்டு, மக்கள் உள்ளே வருவதற்கு விருப்பமாக உள்ளனர். ஆனால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கோஷங்களை எழுப்பி அந்த இடத்திலே ஒரு தடையாக நிற்கிறார்கள். அல்லாதபடி மக்கள் எங்களுடன் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்ற பொழுது நாம் இந்த காணியை விடுவிக்கக்கூடியதாக இருக்கும் என்றவாறான ஒரு துணைப்பொருள்ல அவர் கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அந்த மக்கள் எத்தனையோ தரம் இந்த விகாராதிபதியுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்று எதுவுமே பலனளிக்காத ஒரு ஏமாற்றத்தின் தருவாயில தான் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது.
போராட்டத்தின் இடையில் கூட ஓரிரு முறை மக்கள் சென்றிருக்கிறார்கள் விகாராதிபதியிடம், இந்த காணிகளை, மிகுதியுள்ள காணிகளையாவதும் எங்களுக்கு உடனடியாக விட்டு தாருங்கள் என்று. ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த இடத்திலே இந்த பாராளுமன்ற உறுப்பினரிடம் தவறான கருத்தொன்று பரிமாறப்பட்டுள்ளது. அதேவேளை இன்னொரு விடயம் இதிலே தெளிவாக புலனாகிறது. இந்த மக்கள் உள்ளே பூஜை வழிபாடுகள் நடக்கின்ற பொழுது பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்றால் அப்ப அந்த விகாரை யாருக்காக கட்டமைக்கப்பட்டது என்ற கேள்வி அனைவரிடத்துமே எழ வேண்டும். இது முற்றிலும் ஒரு சட்டவிரோத கட்டிடம். தனியாரின் காணியை அடாத்தாக உயர் பாதுகாப்பு வலயம் என்ற போர்வையிலே அபகரித்து கட்டப்பட்ட, இராணுவத்துக்காக கட்டப்பட்ட விகாரை. அந்த விஷயம் வெளியே வர வேண்டும். அதுக்கு இன்று நடந்த சம்பவம் ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும் என நான் நம்புகிறேன். பொதுமக்கள் அங்கே செல்வதற்கு அனுமதி இல்லை, இராணுவத்தினர் மட்டுமே சென்று வழிபடுகின்றனர். இன்று இந்த போராட்டம் பெரும் எழுச்சியிலே நடந்து வருகிறது. பல கட்சிகளும் ஆதரவு தெரிவித்து வந்திருக்கிற இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிற்பகல் 2 மணி அளவில் இன்னும் பல திரட்சியான மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றனர். ஆகவே எமக்கு இன்னும் ஆதரவுகளை தந்து அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மண்மீட்பு போராட்டத்திலே பங்காளிகளாகி எமது மண்ணை மீட்பதற்கும் நாளைக்கு இப்படி ஒரு இன ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்பு இடம்பெறாமல் இருப்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும். இனி எங்கேயுமே அவர்கள் அத்துமீறி கை வைக்க கூடாது. அவர்களுக்கு அந்த உணர்வை ஏற்படுத்த வேண்டும். மக்கள் விழிப்புடன் இருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் உரக்க கூற வேண்டும். நாம் தையிட்டியை வெகு சீக்கிரமே மீட்டெடுக்க வேண்டும். அதுக்கு மக்கள் உங்களுக்கு இன்னும் பலத்த ஆதரவு தர வேண்டும் என நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன்.
நேற்றைய நாளிலே அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் 2 ஊடகங்களுக்கு ஒரு செவியை வழங்கி இருந்தார். அதை நீங்கள் பார்த்தீர்களோ தெரியாது. தையிட்டியில் இது விகாரை அமைந்திருக்கிற இடம் அது மக்களுடையது, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் நாங்கள் சென்று மக்களுடன் நேரடியாக ஆராய்ந்த பின்னரே உடனடியாக தீர்வு ஒன்றை வழங்க இருக்கின்றோம் என்று ஒரு ஊடகத்துக்கு ஒரு செவியை வழங்கி இருக்கிறார். அதன்படி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இதை பார்த்தோம்னு சொன்னா இவை ஆட்சிக்கு வந்து இப்போ 3 மாதங்களுக்கிட்ட ஆகியிருக்கணும். இந்த 3 மாதமுமே அவர்கள் எங்களிடத்தில் எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் வரவில்லை. நாங்கள் சந்தித்திருக்கிறோம் அவர்களை, எங்களுக்கு எந்த பதிலும் வழங்கப்படவில்லை. சாதகமான பதில் வழங்குகிறோம் வழங்குகிறோம் என்று 3 மாத காலம் கடத்தி விட்டார்கள். இன்னமும் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இன்னும் ஏமாளிகள் எல்லாம், மக்கள் விழித்து விட்டார்கள். உங்களது இந்த பூச்சாண்டி காட்டும் வேலைகளை நீங்கள் ஒருபுறம் வைத்துவிட்டு உண்மையாக இறங்கி வந்து மக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். இதற்கான ஒரு நியாயமான சட்டத்திற்கு அமைவான ஒரு தீர்வை எங்களுக்கு வழங்க வேண்டும். வெறுமனே உங்கள் அலுவலகங்களில் இருந்து கொண்டு செவ்விகள் வழங்குவதை தவிர்த்து இந்த போராட்ட களத்துக்கே வருவதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். வந்து எங்களுடன் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
போட்டிருந்தா கூட கொஞ்சம் நியாயமா கதைச்சிருக்கலாம். ஆளுநர் அவர்களே, இதுக்கு தட்ட ஒரு இது படிப்பிக்க வேண்டும். யாழ் மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு 3 எம்பியை அனுப்புனீங்க ஜேபிக்கு, அனுரகுமாரைக்கு வாக்கு போட்டு அனுப்புனீங்க. இன்றைக்கு இந்த இடத்துக்கு வர இல்லையே.
மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கலாமே. அப்ப தெரியுது தானே, இந்த இன்னொரு இந்த உங்களோட காணியில வந்து இன்னொரு பக்கத்துல வேலியை போட்டா ஒரு தென்னை மரம் வளைஞ்சா அதுக்கு வழக்கு போடுறீங்க, போலீஸுக்கு போறீங்க. சொந்த காணியில விகாரையை கட்டி வச்சிருக்கான். அந்த 3 எம்பி எங்க? இந்த சுயேட்சை எம்பி ஒன்று இருக்கு, எங்க 4 பேரும் நீங்க மாற்று காணி கொடுக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் மொக்குத்தமான ஒரு செயல். ஆகவே எங்களோட மக்கள் திருந்த வேணும். யாழ் மாவட்டத்தில் வடக்கு கிழக்குல உள்ள மக்களையும் திருந்த வேணும். நேற்று கூடி டக்ளஸ் தேவானந்தா இதுக்கு சப்போர்ட் ஆகும்னு ஒரு தகவல் விட்டிருந்தார். அவரும் ஒரு மோசமான வேலைகள் செய்தவர். அவர் கிளிநொச்சி மாவட்டத்தில் 3000 குடும்பத்துக்கு கல் சுண்ணாம்பு கல் அகட்டி உப்பு நீர் கொடுக்க வந்தவர் தான் அவரும். அவர் அதுலேருந்து கலைக்கப்பட்டார், மக்களாலும் கலைக்கப்பட்டார். அதுபோல அடுத்த தேர்தல்களை இவங்களை கலைச்சு மக்கள் மக்களாக இருங்க, தேசியத்தோட தேசிய கட்சிகளோட செயல்பட்டு சேருங்க. இனி தாங்க சிங்கள தேசத்தை தான் இப்படி வாழணும்னா வாழ இயலாது. ஆகவே தயவு செய்து விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பது எனது கருத்து. நன்றி. மலை நீதிமன்றத்தை தீர்ப்பு வந்தது கட்டடம் கட்ட வேணாம்னு சொல்லி அதுக்கப்புறம் கட்டடம் கட்டி பூசைகள் நடக்குது. அது சிங்களவன் ஆட்சி. நாங்கள் தமிழர்கள் சும்மா கத்தின்னு தான் இருக்கலாம். நீதி கிடையாது, ஸ்ரீலங்காவில் நீதி கிடையாது.
இப்போ குருந்தமலையில் பொங்கல் பொங்குறதுக்கான ஏற்பாடுகள்
ஏற்பாடுகள் நாங்கள் போய் பொங்க போனால் தடைகள் வரும். போன முறையும் எத்தனை பேர் அடைக்கப்பட்டார்கள். எப்படித்தான் அந்த நீதி ஒரு காலமும் தமிழருக்கு நீதி கிடையாது, நீதி இல்லை. இது ஸ்ரீலங்காவில் எந்த நீதித்துறை கிடையாது, இயங்க இல்லை, சுயாதீனமாக இயங்க முடியாது. நாட்டில் எந்த ஜனாதிபதி வந்தாலும் அவர் சிங்களவர் வர முதல் சொல்லுவார். ஜேவிபியும் எத்தனை போராட்டங்கள் செய்தது தானே, என்ன சொன்னவங்க. ஆனால் இப்போ அவங்களும் சேர்ந்து தான் செயல்படுறாங்க. எல்லாமே அந்த சிங்கள புத்த ஆகமத்தில் புத்த பெருமானுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அவரை வச்சு இந்த நாட்டை அழித்து கொண்டிருக்காங்க. நன்றி ஐயா.
ஒரு 2 நாளே போறோம், சும்மா தள்ளி விட்டுலாம் போறோம். அப்புறம் 3 இல்லை எங்களுக்கு அவனுக்கு. சரி, கரண்ட் இதில் வாங்க.
வேண்டாம், வேண்டும் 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 வேண்டும். தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.